மனைவி படிப்பாங்களா? மனைவி லெட்டர் கணவன் படிப்பாரா? அவங்க லெட்டர் மாமியார். உங்களுக்கு எல்லாம் என்ன லெட்டர் வந்தது அந்த காலத்துல? மேற்கண்ட கடிதத்தை 21 பிரதிகள் எடுத்து நீங்கள் 21 பேருக்கு அனுப்பவில்லை என்றால் ரத்தம் கக்கி சாவீர்கள். இந்த கடிதம் தான் வந்தது. இத மனைவி படிச்சா என்ன, மாமியார் படிச்சா என்ன? குத்துப்பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுறாங்களே சார். சோக பாட்டுக்கு டான்ஸ் ஆட முடியாது சார், குத்துப்பாட்டுக்கு தான் சார் டான்ஸ் ஆட முடியும். சொல்றது ஒரு கட்சி, அதுல ஒரு ஆள் இன்னும் பேச வேற வரப்போறாரு. எவ்வளவு வருத்தமான சூழ்நிலை. இன்னொரு காரு கட்டி இழுத்துட்டு போகுதா, அதுக்கு கயிறு இருக்கான். உடனே சொல்றாங்க, இதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. பெரிய டைரக்டர் மணிரத்னத்துக்கு அசிஸ்டன்ட். ஏமா, ஒரு கார் இன்னொரு காரை டோ பண்ணி இழுத்துக்கிட்டே போகுதுன்னா என்ன அர்த்தம்? பின்னாடி இருக்கிற காரு ஓடாத காரு. உருப்படாத ஒரு வண்டியை இன்னொரு வண்டி தள்ளிட்டு போவது மகிழ்ச்சியான வாழ்க்கை அல்லவா? என்ன சார் அநியாயம்? லோ தனியா போகும், இவ்வு தனியா போகும். சரி, வீட்டுக்கு போய் ரெண்டும் சேர்ந்துக்கிறது, இது ஒரு பிரச்சனையாம்மா உங்களுக்கு? அந்த திருமண மொக்கச்சாமி வந்தாங்க, மற்றும் நம் உறவினர் எல்லாம் வந்தாங்க. 25 பேரை என் பொண்ணு பார்க்க போனீங்க. போய் அங்க எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அந்த பொண்ணோட முடியை இழுத்து பார்த்தா, நில்லு, நீ சிரி, நீ பாடு. அவ என்ன காட்சி பொருளாவ? இத்தனை பண்ணிட்டு நாங்க அப்புறமா கடிதம் போடுறோம். தின்ன டிஃபனுக்கு காசை வச்ச பாடு இல்ல. இப்படித்தானம்மா உங்களோட திருமணம்? கேளு, மோதிரம் கேளு, பீரோ கேளு, கட்டில் கேளு, அதெல்லாம் கூச்சப்படாம கேட்டு வாங்க என்று சொன்னார்கள். அதையும் கேட்டுக்கிட்டு பூம்பு மாடு மாதிரி தலையாட்டிட்டு அன்றைய மாப்பிள்ளைகள் போய் கேட்டாங்களா இல்லையா? ஆனால் இன்றைக்கு எங்கள் இளைஞர்கள் வரதட்சணை என்பது இந்த சமூகத்தில் அவமானத்துக்குரியது என்று நம்புகின்ற இளம் தலைமுறை இன்றைக்கு இருக்கிறது என்றால், இன்றைக்கு சுதந்திரமாக வாழ்வதற்காக நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம். ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் ஈக்குவல்ஸ். ஆனால் அடிமையாக இருப்பதற்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று இன்றைய பெண்கள் நினைக்கிறார்கள். அதை விட முக்கியமாக இன்றைய பெண்கள் அப்படி நினைப்பதை இன்றைய ஆண்களும் வரவேற்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் ஆரோக்கியமான திருமண உறவு. இருவரும் சம தளத்திலே இருந்து சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்துகிற இந்த திருமணங்கள் தான் மகிழ்ச்சிகரமான வெற்றிகரமான திருமண.